மற்றும் தென்னாட்டு சிங்கம் உள்ளிட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிதனை தெரிவித்து, விண்ணும் மண்ணும் வியக்கும் வண்ணம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற பம்பை சதீஷ் உள்ளிட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிதனை தெரிவித்து நிகழ்ச்சி துவங்குகிறது. நன்றி, வணக்கம்.
இப்பொழுது அரண்மனை சண்முகம் அவர்களுக்கு எங்கள் கலைக்குழு ஆசிரியர் ராமசாமி மாமா அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். நான் போத்திக்கிறேங்க, அதுக்கு இல்லைங்க, அதை போத்தி விட்டு. சரி. ஆசிரியர் பூளவாடி ராமசாமி மாமா அவர்களுக்கு நமது கிழக்கு தோட்டம் ராசு அரண்மனை அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள்.